ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணியை போல் கடையை திறந்து க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஃபாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, ஏன்னா ரெண்டு மூணு நாளாக கடையும் வேற திறக்கலையா, அடுத்தடுத்து இந்த கார்த்திகைக்கு வேற ட்ரெஸ்ஸு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக ஒவ்வொரு கஸ்டமருக்காக டேபிளில் போட்டு கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து நம்ம லைவ்ல வந்து பேசியிருந்தோம் இல்லையா, ஒரு கஸ்டமர் வந்து தச்சு வாங்கிட்டு போயிட்டு துணி கொடுக்கல அப்படின்னு சொல்லி நம்ம லைவ்ல வந்து போட்டிருந்தோம். அப்போ நான் வந்து முருகரை வேண்டுனதுக்கு அப்புறம் தான் அந்த காசை வந்து அவங்க வந்து போட்டு விட்டாங்க. தச்சு வாங்கிட்டு போய் அஞ்சு நாள் வரைக்கும் அந்த கஸ்டமர் வந்து கடப்பை கட்ட வரவும் இல்லை, காசு கொடுக்கவும் இல்லை, நம்ம கேட்டாலும் கொடுக்கவும் இல்லை. அவங்க என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கஸ்டமர் வந்து நேற்று தச்சுக்கிட்டு இருக்கும்போது கடை வாசல்ல நல்லா ஜம்முன்னு மேக்கப் பண்ணிட்டு வந்து என் கூட வந்து சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறாங்க. நாங்க தச்சு வாங்கிட்டு போவோம், எங்க சௌரியத்துக்கு தான் நாங்க காசை கொடுப்போம், நீங்க எப்படி வந்து தையக்கூலி காசை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்தபடி அப்படியே கத்தி கத்தி பேசினாங்க. ஏன்னா கத்தி கத்தி பேசினாதானே அந்த சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த அம்மா மேலதான் கரெக்டுன்னு தோணும். ஓகேங்களா? நம்ம சைலண்டா இருந்தா நம்ம மேலதான் தப்புன்னு நினைச்சுக்கிற மாதிரி அந்த அம்மா பாத்தீங்கன்னா வாய்க்கு வந்தபடி அவ்வளவு அக்குருமமான பேச்சு வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிச்சிருச்சு. நாங்க வந்து காசு தராம ஓடியா போயிருவோம், நீங்க எதுக்கு காசுன்னு எங்க கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஒரு பேச்சு கிடையாம சொல்லுங்க. ஜவுளி கடைக்கு துணி எடுக்க போறாங்க, அவங்க ஆளுகளா கூட இருக்கலாம், இல்ல தெரிஞ்சவங்களா இருக்கலாம், இல்ல சொந்தக்காரவங்களா இருக்கலாம். ஒரு சேரீ எடுத்துட்டு வர்றாங்க, காசை வாங்காம அவங்க அந்த ட்ரெஸ்ஸை கையில கொடுப்பாங்களா சொல்லுங்க? மளிகை கடைக்கு போறாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்க வந்து பாக்கி தருவாங்க, மூணாவது நாள் பாக்கி இல்லாம அந்த ஜாமானை வாங்கிட்டு வர முடியுமா சொல்லுங்க? அது சூப்பர் மார்க்கெட்லாம் போனோம்னாக்கும் காசை கையில கொடுத்துட்டு தான் இந்த ஜாமானை வந்து வாங்கிட்டு வர முடியும். காய்கறி கடைக்கு போறோம், வார வாரம் சந்தைக்கு போறோம், காசு இல்லாம கடன் வாங்க முடியுமா சொல்லுங்க? யாருக்கிட்ட இருந்தாலும் காசை கொடுத்துட்டு தான் அந்த பொருளை வந்து வாங்கிக்கிட்டு வரோம். ஆனா அந்த டெய்லர்ஸை கண்டா அந்த பொம்பளைங்களுக்கு அம்புட்டு இலக்காரமா இருக்கு, என்னன்னே தெரியல. நானும் பார்த்துட்டேன். ஆனா இதே ஜென்ஸ் வந்தாங்கன்னா அவங்க வந்து நேர்மையா நடந்துக்கிறாங்க, காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போறாங்க. ஆனா முக்காவாசி பெண்கள் பாத்தீங்கன்னா ஏமாத்து வேலை, ஏமாத்து வேலை, ஊருப்பட்ட ஏமாத்து வேலை. தயவு செய்து காசு இருந்தா தைய கடைக்கு தைக்கிறதுக்கு வாங்க, இல்லாட்டினா தைய கடை பக்கம் எட்டி கூட பார்க்காதீங்க. இதுதான் நான் சொல்றேன். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்க்கலாம். மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க. அந்த பொம்பளை வந்து என்னென்ன பேசுச்சுங்கிறத அடுத்த வீடியோல வந்து நம்ம பார்ப்போம்.